அன்பர்களுக்கு வணக்கம். சித்து அம்பலம் சேனல் உங்களை வரவேற்கிறது. நம்ம இந்த சேனலில் பட்டினத்து பெருமானுடைய புகழையும் அவர் பாடிய எண்ணற்ற பாடல்களுடைய பொருளையும் அந்த பாடலை கேட்பதன் மூலம் நமக்குள் ஏற்படுகிற ஒரு நன்னெறி ஒழுக்க நெறியையும் பின்பற்றி வாழ்ந்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிற அந்த பட்டினத்து பெருமானுடைய தத்துவம் என்பது, அவருக்கே இறைவன் எவ்வாறு அருள் புரிந்தான், அவருக்கு எப்படி ஞானம் கிடைத்தது. பட்டினத்து பெருமானுடைய அந்த வாழ்க்கை வரலாறு எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்து வந்தவர், வைர வியாபாரியாக இருந்தவர். அவருக்கு குழந்தை இல்லை எனும்பொழுது இறைவனே குழந்தையாக வந்து அந்த குழந்தை வளர்ந்த பருவத்தில் அவர் மூலமாக, அந்த குழந்தை மூலமாக பட்டினத்தாருக்கு ஞானம் கிடைத்தது. அந்த ஞானத்தில் அவருக்கு நீ போகும்போது நீ சேர்த்து வைத்திருக்கக்கூடிய புகழோ, நீ இப்பொழுது ஓடி ஓடி சேர்த்து வைக்கிற பொருளோ உன் கூட வராது, உன் கூட ஒரு காதற்ற ஊசியும் கூட வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தன் மகன் உருவமாக இறைவன் வந்து அவருக்கு ஞானத்தை கொடுத்தார். அந்த ஞானத்தை பெற்ற பிறகு பட்டினத்தார் இந்த உலக வாழ்க்கையை துறந்தார். இந்த உலகத்தில் அவர் மேற்கொண்டிருந்த அதுநாள் வரையில் பெற்றிருந்த சிற்றின்பங்களை துறந்தார். பேரின்ப வாழ்க்கை வேண்டும் என்று ஊர் ஊராக சுற்றி திரிந்தார். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு அவர் பெற்ற ஞானத்தை, உண்மையான நிலையானது எது, நிலையற்றது எது, வாழ்க்கை என்பது என்ன, இன்பம் என்பது என்ன, நீ எதற்காக இங்கே படைக்கப்பட்டாய், இது போன்ற விஷயங்களை மக்களுக்கு எடுத்து கூறி கடைசியில் அவர் இறைவனாகவே மாறினார் என்பது அவருடைய வரலாறு. அந்த வரலாறை, அவர் பெற்ற ஞானத்தை இறைவனிடம் மகிழ்ந்து கூறுகிறார். நான் இப்படி தானே இருந்தேன், காமத்தில் விழுந்து சிற்றின்பத்தில் திளைத்து கிடந்த என்னை காதற்ற ஊசியும் கூட வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு சின்ன ஊசியை பட்டு துணியில் சுழற்றி கொடுத்து என்னிடம் காட்டி ஞானத்தை கொடுத்தாய் இறைவா, நான் உனக்கு என்ன செய்வேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பாட்டில் சொல்கிறார். இது போன்ற ஞானம் யாருக்கு கிடைக்கும் என்பது தெரியாது. இறைவன் யாருக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்பது தெரியாது. ஆனால் இறை மீது அதிகமாக அன்பு கொண்ட அடியார்களுக்கு அது கிடைக்கும் என்ற எண்ணத்தில் அவரோடு மறுபிறப்பு வேண்டாம், ஞானத்தை கொடு இறைவா, உன்னோடு என்னை சேர்த்துக்கொள் என்று கோடான கோடி மக்கள் இறைவனுடைய திருவருளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் தற்போது. அது போன்ற ஒரு பாடலை தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம்.
பட்டை கிழித்து படுவூசி தன்னை பறித்தெடுத்து முட்டச் சுருட்டி என் மொய்க்குழலாள் கையில் முன்கொடுத்து கட்டியிருந்த கனமாய்க் காரித்தன் காமமெல்லாம் விட்டுப் பிரிய என்றோ இங்ஙனம் sivan மீண்டதுவே.
வாழ்கின்ற வரையில் பட்டும் பீதாம்பரமும் அணிந்து சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தாலும் முடிவில் காதற்ற ஊசியும் வராது காண் கடைவழிக்கே எனும் உண்மையை எனக்கு உணர்த்துவதற்காக வன்றோ அந்த ஈசன் என்பால் கருணை வைத்து என்னை பற்றி இருந்த காம குரோத ஆசைகளெல்லாம் விட்டொழிக்க எண்ணியன்றோ என்னை ஆட்கொண்டிருந்திருக்கிறான். பட்டாடை அணிந்து கோலாகலமாக வாழ்ந்த நாளை குறிக்கும் வகையில் ஒரு பட்டு துணியை எடுத்து கிழித்து போகும்போது இது கூட உன் கூட வாராது என்பதை குறிக்கும் வகையில் அதில் ஒரு பெரிய ஊசியையும் வைத்து நன்கு சுருட்டி அதனை அடர்ந்த கூந்தல் வாய்ந்த என் மனையாட்டியின் கையில் கொடுத்து வாழ்வின் ரகசியத்தை புரிய வைத்த அவன் கருணையை என்னவென்று சொல்வேன்.
என்று இறைவன் அவரை ஆட்கொண்ட அந்த பாடலை இந்த பாடலில் தெரிவித்திருக்கிறார். அவர் எப்படி ஞானம் பெற்றார், அவர் எப்படி ஞானம் பெற்ற பிறகு இறைவனை வேண்டுகிறார் என்பது இந்த பாடலின் மூலம் நன்றாக தெரிகிறது. பாடலை மீண்டும் பார்ப்போம். பட்டை கிழித்து படுவூசி தன்னை பறித்தெடுத்து முட்டச் சுருட்டி என் மொய்குழலால் கையில் முன் கொடுத்து கட்டியிருந்த கனமாயக்காரித்தன் காமமெல்லாம் விட்டு பிரிய என்றோ இங்கனம் sivan மீண்டதுவே. ஓம் நமச்சிவாய. நன்றி.